Tindivanam Bharatiya Janata கட்சி புதிய தலைவர் அறிமுக கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பெருமாள் கோவில் வீதியில் உள்ள தனியார் ஹாலில் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் நகரம் புதிய நகர தலைவர் அறிமுக கூட்டம் மாவட்ட தலைவர் KR Vinayagam தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் AG Sampath அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி புதிய நகர தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட தொழில் அதிபர் மக்கள் போராளி வெங்கடேச பெருமாள் அவர்களை நகர தலைவராக மாவட்ட பொதுச் செயலாளர்கள் எத்திராஜ் பாண்டியன், மாநில நிர்வாகிகள் வழக்கறிஞர் RRK Senthil, Vinod Jinraj முன்னிலையில் நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இந்த அறிமுக நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் புதிதாக பொறுப்பேற்றுள்ள திண்டிவனம் நகர தலைவர் வெங்கடேச பெருமாள் முன்னாள் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளராகவும் பிறகு திண்டிவனம் நகர தலைவராக பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் முடிந்த நிலையில் இவரின் கட்சி செயல்பாட்டினை கருத்தில் கொண்டு குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர் அர்ஜுனன் அவர்களுக்கு கூட்டணி கட்சியான பாஜகவில் இருந்து பெருவாரியான வாக்குகள் சேகரித்து வெற்றி பெற செய்ததும், பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த பாமக திண்டிவனம் பகுதியில் பாஜகவின் நகர தலைவர் வெங்கடேச பெருமாள் வெற்றி யூகத்தில் பெருவாரியான வாக்குகள் பெறப்பட்டாலும் நூல் நிலையில் பாமக பின்னடைவை சந்திக்கிறது. மேலும் இவர் நகரமன்ற தலைவராக இருந்த காலகட்டத்தில் தமிழக அரசிற்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை சந்தித்து மக்கள் பிரச்சினைக்காக சிறைக்கும் சென்றுள்ளார். எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு திண்டிவனம் முன்னாள் நகர தலைவர் வெங்கடேச பெருமாளுக்கு மீண்டும் நகர தலைவராக பதவி அளித்ததால் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி வாய்ப்பு உறுதியாகிவிட்டது. வெங்கடேச பெருமாள் நகர தலைவர் நியமனத்தால் இப்பொழுதே எதிர்க்கட்சிகள் தூக்கம் வராமல் கலக்கத்தில் உள்ளனர். Arasu malar Express செய்திகளுக்காக ரஜினிகாந்த் துரைசோழன்.